மேக்கப் மேன், மேக்கப் பண்ணிவிட்டு எங்கே ஊர் சுற்ற போகிறீங்க? இப்போ தான் ஊர் சுற்றிட்டே வந்திருக்கிறீங்க, அதுக்குள்ளே என்ன மேக்கப்புன்னு கேட்குறேன். சாப்பிட்டோமா, சித்தனா தூங்கினோமா, அதெல்லாம் கிடையாது. அடுத்த ரவுண்டுக்கு ஊர் சுற்றுறதுக்கு ரெடி. க்ளீன் பண்ணிட்டு போகிறாராம். பெரிய ஏசி ரூமில் உட்காந்து வேலை பார்க்க போகிறாரு. மேக்கப் பண்ணிகிட்ருக்காரு. இப்படியே ஊர் ஊராக சுத்த தாண்டா போகிற, வீதி வீதியா? டேய் அப்பா டக்கர் மண்டையா, அப்பா டக்கர் குட்டி, இதுதான் அப்பா டக்கர். உட்காந்துருக்க போஸை பார்த்தீங்களே. இந்த மைலோ, மைலோ மாப்பிள்ள பொண்ணு பார்க்க போறியாடி? அதுக்கு தான் இவ்வளோ மேக்கப்பா? மைலோ பொண்ணு பார்க்க போகிறான். பேசாமே. Hello mister Milo, hello sir, இந்த பக்கம் மூஞ்சி காட்டுங்க, உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்க. இருங்க, ஃபுல் மேக்கப் பண்ணிக்கிறோம். மேக்கப்பில் ஒரு துளி குறை இருக்கக்கூடாது, குறையே இருக்கக்கூடாது. அப்படியே பார்த்தோன்னே பல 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 பலன்னு இருக்கணும். ஏண்டா மைலோ? நாங்கள் மேக்கப் பண்ணிவிட்டு மூஞ்சி காட்டுறோம்.